வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா சந்திரகலாவின் துரோகம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வருது. தான் இவ்வளோ நாளும் மடத்தனமாக நம்ம தங்கச்சியை நம்பிட்டு இருந்தோம், அவள் தியாகினி, ஆனால் இன்னைக்கு தான் அவள் துரோகினி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. அதோட நான் மட்டுமா துரோகி, உன் பொண்ணே உனக்கு துரோகம் தான் செய்திருக்கா அப்படின்னு வந்து ரோஹிணி கர்ப்பமாக இருக்கா, இதான் அவளுக்கு கர்ப்பமாக இருக்கிறதுக்குள்ள ஸ்கேன் ரிப்போர்ட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரிப்போர்ட்டை தூக்கி காட்டி நம்ம சாமுண்டேஸ்வரியை வாயை பிளக்க வைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த பொ கரு வந்து பிறக்க நேரம் வந்து அந்த ஜோசியர் உனக்கிட்ட சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, பிரிஞ்சு கிடந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், நீ அப்படி வந்து யாகாமல் இருக்குன்னா நீ உன் பொண்ணை கூட்டிகிட்டு போய் முத அந்த கருவகலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட சந்திரா தூக்கி வாரி படும்படியாக ஒரு விஷயத்த வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டு கொதித்தெழுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதிரடியான முடிவை எடுக்கிறாங்க. அப்போதான் வந்து ரோஹிணி போவோம் போமா, நீயும் உனக்கு வரட்டு கௌரவமாக எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் தாத்தா பாட்டி வீட்டிலேயே வந்து இருந்து இந்த பிள்ளைய நல்லபடியாக பெற்றுக்கிட்டோம் அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணியும் வந்து சாமுண்டேஸ்வரியை தூக்கி எறிஞ்சிட்டு போகிற தயாராகிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்டுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். பரபரப்பான கட்டத்தில் காளியம்மா வந்து ஃபோனை போட்டு நம்ம சந்திரகலாட்ட வந்து சொல்கிறாங்க, மருமகளே நீ எங்கள் வீட்டிலே இந்த வாட்டி பொங்கல் வைக்கணும், நான் பொங்கலுக்கு வந்து பொங்கல் வச்சேன்னா என் அக்கா கிட்ட கையுங்களவுமா மாட்டிக்கிடுவேனே அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல காளியம்மா கிட்ட நம்ம சந்திரகலா சொல்கிறாங்க. அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் மருமகளை, இன்றைக்கே நம்ம பொங்கலை கொண்டாடிடுவோம், இப்போவே வந்து வைக்கிறோம், நீ வந்துரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இன்னைக்குன்னா பரவாயில்ல நான் இப்போவே வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை மறைஞ்சு நின்று கேட்டுட்டு இருந்த நம்ம மயில் கபுக்கா பிடிச்சிக்கிட்டாங்க. இதை அப்படியே கொண்டு போய் நம்ம சகலைகிட்ட சொல்லுவோம் அப்படின்னு வந்து கார்த்திகிட்ட இந்த பாருங்க சின்னத்தை வந்து காளியம்மா வீட்டில் பொங்கல் போட போடான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அதுவும் இன்னைக்கே அப்படின்னு வந்து சொல்லுனேன், இதை எப்படியாவது வந்து நம்ம அத்தைக்கிட்ட மாட்டி விடணும் சகலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஒரு ஐடியா இருக்கு, நம்ம எது சொன்னாலும் இந்த பெரிய அத்தை நம்பாது, அப்படி இருக்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரியை நம்ப வைக்கணும்னா சந்திராவை சிவனாண்டி கடத்திட்டான் அப்படின்னு ஒரு கதையை மட்டும் விட்டுட்டா போதும், சாமுண்டேஸ்வரி துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு சிவனாண்டிய கதையை முடிக்க வந்து கிளம்போம், அப்போதான் நம்ம ஈஸியாக சிக்க வைக்க முடியும் சந்திரகலாவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஐடியா போட்டு சொல்ல நேரம் உடனே கொதி கொதித்தெழுந்த நம்ம மயில் இதுதான் சரியான வந்து சந்தர்ப்பம், நம்ம அத்தையை வந்து கிளப்பி விட்டு அங்கே போய் பார்த்து நம்ம சந்திரகலாவை கையும் களவுமா சிக்க வைக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட அத்தை சின்னத்தைய ரொம்ப நேரமாக கா தேடிட்டு இருக்கேன், காணலை, நீங்கள் பார்த்தீங்களா? நானும் என் சந்திராவை தான் தேடிட்டு இருக்கேன், அவள் இங்கே இல்லை மாப்பிள்ள அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க சிவனாண்டி நம்ம சின்னத்தையே கடத்திட்டான் போல இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்படியா அப்படி அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு, நான் இப்போவே துப்பாக்கியோட வாரேன், என் தங்கச்சியை மட்டும் அவன் ஏதாவது பண்ணியிருக்கணும், அவனை உண்டு இல்லைன்னு அவனுக்கு கதையை என் துப்பாக்கியை வச்சே முடிச்சிருவேன் அப்படின்னு வந்து துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு கிளம்பிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மா வீட்டில் சந்தோஷமா குதூகலமா இந்த வாட்டி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் இத்தனை வருஷம் என் அக்கா கூடயே நல்லது கெட்டதுல இருந்து பழவிட்டேன், என் புருஷன் வீட்டு பக்கமே வந்தது கிடையாது. இந்த தடவை தான் நான் வந்து என் பொங்கல் வைக்க நேரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இந்த வீடு வெறும் வீடா இருந்து மருமவளை நீ வந்த பிறகுதான் இந்த வீடு களை கெட்டுவு, இனி இப்படிப்பட்ட சந்தோஷம் ஏராளமா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு வந்து காளியம்மா கூட குதூகலமா வந்து பொங்கலை போட்டு வந்து சந்தோஷத்துல இருக்காங்க நம்ம சந்திரகலா. அந்த நேரம் தான் கார்ல மயில் கூட வந்து இறங்கி அசத்துறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. சந்திராவின் சந்தோஷத்தை பார்த்துட்டு, ஏ சந்திரா இங்கே என்னடி பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கோபத்தை தெரிக்கத்தக்கன்னு வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் வந்து அப்படியே விம்மி தக்கி தவிக்கிறாங்க வந்து நம்ம சந்திரா. என்ன வசமாக இந்த டிரைவர் பையன் நம்மளை சிக்க வச்சுட்டான் போல இருக்க அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. நாளைக்கு பொங்கல் போட்டால் மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு வந்து இன்னைக்கு பொங்கல் வச்சோம், ஆனால் இன்னைக்கும் வசமாக வந்து நம்மளை சிக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிச்சு அப்படியே ஆடி அடங்கி போய் நிற்கிறாங்கங்க. அதே நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி இங்கே என்ன அப்போ நீ வந்து இவிய கூட்டாளி தானா அப்படின்னு வந்து கேட்க நேரம், என்ன கூட்டாளி, என்னோட புருஷன் வீட்டில் முதல் முறையாக நான் பொங்கல் போடுறேன், உன் வேலையை பார்த்துட்டு போக்கா, உனக்கு வந்து என்ன மட்டும்தான் வந்து புருஷங்கிட்ட இருந்து பிரிக்க வைக்க தெரியும், உன் பிள்ளைங்களெல்லாம் சேர்த்து வைக்க தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம், என்ன சந்திரா இந்த சிவனாண்டி எவ்வளவு மோசமானவனி தெரிஞ்சுமா நீ இந்த பேச்சை பேசா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் நான் அப்படி தான் பேசுவேன், உன் வேலையை பார்த்துட்டு போ, ஏன்னா உன் பக்கத்தில் இருக்கானே உன் மயிலு மாப்பிள்ளை அவனை பற்றியும் தெரியும், அந்த கார்த்தி அந்த டிரைவர் மாப்பிள்ளை பற்றியும் எனக்கு தெரியும். மயிலு மாப்பிள்ளைக்கு என்னடி குறை, என்ன விஷயம்? ஆமாம் அவளுக்கு அவருக்கு வை குழந்தை வந்து ரோஹிணி வயிற்றுல வளர்ந்துட்டு இருக்கிறதையும் மறைச்சி உன்னை ஏமாற்றி மட முட்டாள ஆக்கிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னடி சொல்ல, என்ன ஏமாத்திட்டு இருக்காங்களா? ஆமாம் ஆமாக்கா உன்னை ஏமாத்திட்டு தான் அந்த ச மயில் இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லணும். எனக்கிட்ட வேணா சந்திராக்கு ஸ்கேன், சந்திரா வந்து உடனே சொல்கிறாங்க, என்கிட்ட ரோஹிணி கிட்ட ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து இருக்குது, அவள் வயசில் வயிற்றுல எத்தனை மாதம் குழந்தை வந்து வளர்ந்துட்டு இருக்குன்னு எல்லா ரிப்போர்ட்டும் இருக்குக்கா அப்படின்னு வந்து சொன்ன உடனே அப்படியே வந்து நடுங்கி போகிறாங்க. மாப்பிள்ளை சந்திரா சொல்லதெல்லாம் உண்மையா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாத்த நான் உங்ககிட்ட மறைச்சது தான் தப்பு, ஏன்னா நீங்கள் வந்து அந்த கருவை வந்து நீங்கள் வாழ விட மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஏன்னா ஜோசியர் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அந்த கரு வந்து பிறக்க நேரத்தில் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தனால நீங்கள் இந்த அதிரடி முடிவை எடுத்துருவீங்கன்னு தான் நாங்கள் இப்போ பத்து வருஷமாக பிள்ளை இல்லாமல் இப்போ தான் தவமாக தவம் இருந்து அவள் வயிற்றுல ஒரு பூச்சி வர வளர்ந்துட்டு இருக்க புழு பூச்சி, அதை வந்து நீங்கள் அழிச்சிடக்கூடாதுன்னு தான் இப்படி ஒரு முடிவை எடுத்தோம் அத்தை, உங்ககிட்ட மறைச்சது தப்பு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன என் எல்லாரும் சேர்ந்து என்னை மடமுட்டாளாக்கி விளையாடுறீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, இப்போ சந்திரா என் கூட நீ வர முடியுமா வர முடியாதாடி அப்படின்னு வந்து கேட்க நேரம், போக்கா நான் இனி உன் கூட வர மாட்டேன், உன் கூட இருந்ததெல்லாம் போதும், என் புருஷன் கூட நான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம கார்த்தி நினைக்கிறாங்க, நான் இதை தான் உங்கள் புருஷன் கூட எத்தனை வாட்டி போய் வாழுங்க வாழுங்கன்னு சொன்ன பிறகு கேட்கல, இப்போ வாரு எங்கள் வீ குடும்பத்தில் தலையிடாமல் ஒதுங்கி அவள் புருஷன் கூட வாழணும்னு புத்தி வந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கார்த்தி வந்து நினைக்கிறாங்க. அதோட சாமுண்டேஸ்வரி கோபமாக வீட்டுக்கு வராங்க. ரோஹிணியை பார்த்ததும், ஏ ரோஹி ரோஹிணி என்ன என்ன கிட்ட நீ துரோகம் செய்து மறைச்சிருக்கிய, அந்த சந்திரா செய்த வேலையை தான் நீனும் செய்திருக்கான், அம்மா என்னம்மா நான் செய்தேன் அப்படின்னு வந்து கேட்க நேரம், உன் வயிற்றுல குழந்தை உண்டாயிருக்கியாடி அப்படின்னு வந்து கேட்க நேரம் அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போவே வா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதை அழிப்போம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், மயில் அத்தை இது எங்கள் நான் ரெண்டு வாரத்துக்குள்ள விஷயம், நாங்கள் எங்கள் பிள்ளைய அழிக்கிறதாட்டி இல்லை, உங்கள் வரட்டு பிடிவாதத்துக்கு நாங்கள் வந்து பலியாட ஆக முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், வேணும்னா நான் வந்து பாட்டி வீட்டில் போய் வந்து இந்த பிள்ளைய பெற்றுக்கிட்டேம்மா, ஆனால் எங்களை நீ வந்து இந்த பிள்ளைய அழிக்கணும்னு கட்டாயப்படுத்திடவே செய்யாத அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம மயிலும் ரோஹிணியும் சேர்ந்து பெட்டி படுக்கைகளை சுருட்டிட்டு நம்ம பரமேஸ்வரி பாட்டி வீட்டுக்கு அடைக்கலம் புகுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திரா அப்படியே சந்திரகலா நினச்சிக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே அரண்டு போய் பேய் அடிச்சதுக்காரங்க நிற்கிறாங்க. நான் யாரெல்லாம் நம்பிட்டு இருந்தேனோ அவங்க எல்லாமே எனக்கு துரோகம் செய்துட்டு ஒவ்வொன்றா போயிட்டாங்க, இனி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வந்து நினைக்க நேரம், ஈஸ்வரி நான் சந்திரா வந்து பிராடு பித்தலாட்டக்காரி, அவள் உனக்கு துரோகம் செய்திருக்கா, எல்லாமே அவள் சிவனாண்டியோட கூட்டாளி, எத்தனை வாட்டி சொன்னோம் நீ அப்போ எல்லாம் வந்து நம்புனியா, ஆனால் இப்போ அவள் உனக்கு சரியான பாடத்தை புகட்டிட்டால அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க ராஜராஜா.